ஆண்டவர் அழுதுகிட்டு இருக்கிற உங்களை பார்த்து சொல்றாரு, நீ தான் பாக்கியவான். ஏன்னா உனக்கு ஒரு முடிவு இருக்கிறது. இப்பொழுது அழுதுகிட்டு இருக்கிற நீ ஒரு முடிவுக்குள்ள வரப்போகிறாய். என்ன முடிவு தெரியுமா? நீ மகிழ்ச்சியா இருக்க போகிறாய், நீ சந்தோஷமா இருக்க போகிறாய், உன்னுடைய அழுகை ஆனந்த களிப்பாக மாற போகிறது. கர்த்தர் உங்களுக்கு தான் பேசுறாரு. நான் ஒரு கல்யாண வீட்டில் உட்காந்துருந்தேன். ஒரு சின்ன பிள்ளை வேகமாக அந்த படிக்கட்டில் உடையாறும்போது தவறி விழுந்துருச்சு. விழுந்த உடனே அழுகையை பார்த்தீங்கன்னா அங்கே மேலதாள சத்தத்தை விட அந்த பிள்ளை அழுகிற சத்தம் அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு. நானும் பார்த்துட்டே இருந்தேன். நிறைய பேர் சமாதானப்படுத்துகிறாங்க, அழுகாதப்பா, இந்த மிட்டாய் தரேன், சாக்லேட் தரேன், அது தரேன், இது தரேன், என்னென்னமோ சொன்னாங்க. அந்த பிள்ளை அழுதுகிட்டே இருந்துச்சு. சரி அழுதுட்டு இருக்குதுன்ட்டு நானும் ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கன்னு போயிட்டேன். போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் வாரேன், அந்த அழுகை சத்தத்தையே காணோம். என்னோட அழுகை சத்தத்தை காணாமன்னு எட்டி பார்க்குறேன். அந்த பிள்ளை சிரித்து விளையாண்டுட்டு இருக்கு. இந்த கையில் பலூன் இருக்குது, இந்த கையில் ஐஸ்கிரீம் இருக்குது, காலு கீழே கார் இருக்குது. எப்படி அப்படின்னு யோசித்து பார்த்தா இந்த பிள்ளை அழுகிறத பார்த்தோன்னா சித்தப்பா ஓடி போய் பலூன் வாங்கிட்டு கொடுத்துட்டாரு, மாமா ஓடி போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டாரு, அவங்க அப்பா ஓடி போய் அந்த வெளியில் விற்றுக்கிட்டு இருந்த ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த பிள்ளை அழுகாமல் இதெல்லாம் கிடச்சிருக்குமா? இது வந்து அழுகாம சிரிச்சுக்கிட்ட, டாடி சித்தப்பா இங்கே வாங்க, நீங்கள் எனக்கு போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க, மாமா நீங்கள் இங்கே வாங்க, நீங்கள் போய் ஒரு பலூன் வாங்கிட்டு வாங்க, எப்பா இங்கே வாங்கப்பா. அந்த காரை வாங்கிட்டாங்கன்னா பொட்டத்திலே போட்டிருப்பாங்க, உனக்கு ஒரே நேரத்தில் ஐஸ்கிரீமு பலூனு உனக்கு இதெல்லாம் வேணும், கொன்றுவேன் கொண்டு ஒழுங்கா உட்காருன்னு இருப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளை அழுததுனால அந்த கண்ணீரை துடைப்பதற்காகவே அங்கே ஆறுதலுக்காக நிறைய காரியங்கள் கிடச்சிச்சுல. இதைத்தான் கர்த்தர் சொல்கிறார், அழுதுகிட்டு இருக்கிற நீ பாக்கியவானப்பா, ஏன்னா உன் அழுகையை துடைக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. சாதாரண மனுஷன் இல்லை. என் கணவர் என் கண்ணீரை துடைக்கலேன்னு கவலைப்படாதீங்க, என் பிள்ளைகள் ஏமா அழுகிறேன்னு கேட்கலேன்னு கவலைப்படாதீங்க. உங்களை விசாரிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள். ஏன்னா அவர் தான் உங்க கண்ணீரை துடைப்பார். நம்ம அழுதுட்டு இருக்கிற நம்மளை பார்த்து நீ தான் பாக்கியவான். இன்னைக்கு அந்த கல்யாண வீட்டில் யார் தான் பாக்கியவான்? அழுகாத பிள்ளைகள்லாம் ஏக்கத்தோட பார்க்குதுங்க, சார் நமக்கு ஒரு பலூன் கிடைக்கலையே, டேடி எனக்கு பலூன் ஓடிர் அப்படின்ட்டு விரட்டிட்டாங்க. ஆனால் அழுத பிள்ளைக்கு தான் இன்னைக்கு அதிர்ஷ்டசாலி யாரு, பாக்கியவான் யாரு? அழுத பிள்ளை. இன்னைக்கு வாழ்க்கையில் உபத்திரவத்தில் இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா எனக்கெல்லாம் பொறாமையாக இருக்கும் உங்களை பார்க்கும்போது. ஏன் தெரியுமா? நீங்கள் உயர்த்தப்பட போகிறவர்கள், உங்களுக்கு தான் ஆறுதல் நிறையா கிடைக்கும். கர்த்தர் மடியில தூக்கி உட்கார வச்சு அங்க லாசருவை தூக்கி ஆபிரகாமுடைய மடியில கொடுத்து இவனை தேற்றுப்பாங்கிற, இவனை தேற்று, இவனை ஆறுதல் படுத்து, இவனை சந்தோஷப்படுத்து. ஏன்னா பூமியில நிறைய பாடுகளை இவன் எனக்காக சகிச்சிருக்கிறான். அப்போ உங்க கண்ணீர் ஒவ்வொன்றையும் கர்த்தர் கரங்களிலே வைத்திருக்கிறேன் என்று வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எதற்காக வச்சிருக்கிறாரு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்கார மாதிரி உங்களை போய் தூற்றுவதற்காக அல்ல, உங்களை தேற்றுவதற்காக. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இதுதான் ஆண்டவர் நமக்கு செய்யற காரியம். இதுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா நீங்க வாசிங்க, யோவான் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். இதுதான் இன்னைக்கு நமக்குள்ள பிரச்சனை. மெய்யாகவே மெய்யாகவே சொல்றேன், நீங்களாம் அழுது புலம்புவீர்கள். அழுக புலம்புவீர்கள் இருக்குல்ல, அழுக மாத்திரம் அல்ல, ஐயோ ஏன்டா என் வாழ்க்கையில் இவ்வளோ பாடுகள், ஏன்டா என் வாழ்க்கையில் இவ்வளோ துயரங்கள், எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட வீட்டுக்காரரு, எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட பிள்ளைங்க, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்குது, என் குடும்பம் மட்டும் ஏன் இப்படி இருக்குது, என் படிப்பு மட்டும் ஏன் இப்படி இருக்குதுன்னு சொல்லி புலம்புகிற ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில வரும். இங்க பிரச்சனையே இதுதான். என்ன தெரியுமா? நீங்க அழுதுகிட்டு இருக்கும்போது, சரிங்களா, நீங்க அழுதுகிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, பக்கத்து வீட்டுக்காரன் சந்தோஷமா இருப்பானாம். இதை பார்க்கும்போது நமக்கு கடுப்பா இருக்குமா இல்லையா? அனிதா ஆண்டவருக்காக உண்மையா இருக்கிறா. பார்த்தா வேலை செய்கிற இடத்துல மேனேஜர் உன்னைவே டார்கெட் பண்ணி அழுக வச்சுட்டே இருக்கிறாரு. பக்கத்தில் ஒருத்தன் அப்பப்போ ஆட்டையை போட்டுக்கிட்டு ஏமாற்றிட்டே இருக்கிறான். அவனை சூப்பர் சூப்பர்ப்பா, நீ தான் இந்த கம்பெனிக்கு நல்ல முதலாளின்னு சொல்கிறார். உனக்கு எப்படி இருக்கும்? புலம்ப ஆரம்பிச்சிருவ உடனே. இதுதான் அழுது புலம்புவீர்கள். புலம்ப ஆரம்பிச்சிருவ. ஆண்டவரே, உங்களுக்கெல்லாம் கண்ணு இருக்கா இல்லையா? பார்க்குறீங்களா இல்லையா? கண்ணுக்கு முன்னாடியா நீ நீர் நீதி செய்கிற தேவன் சொன்னீங்க, ஒருத்தன் ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கான், அவனால யாரும் ஒன்றும் சொல்லலை, உண்மையாக இருக்கிறேன், என்னையை பார்த்து இப்படி சொல்கிறாங்களே ஆண்டவரேன்னு சொல்லி. நம்முடைய பிரச்சனையே என்னன்னு கேட்டால், இவன் நல்லா இருக்கிறான், ஆனால் நம்ம அழுதுட்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிறவன் சந்தோஷமா இருக்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய மனசு சும்மாவே இருக்காதுங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்ல, நீங்கள் அழுது புலம்புவீர்கள்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஒரு முடிவை தருவேன்னு ஆரம்பத்தில் சொன்னார்ல, உங்க எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குன்னு சொன்னார்ல. இப்போ உங்க அழுகைக்கும் ஒரு முடிவு இருக்கிறது, அவனுடைய சந்தோஷத்துக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. புரிஞ்சு போச்சா? இப்போ உங்களுக்கு சந்தோஷத்துக்கு முடிவு வேணுமா, அழுகைக்கு முடிவு வேணுமா? அவனுக்கு சந்தோஷம் இருக்குல்ல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தளபதி படம் பார்க்க ஓயாம ஓடிக்கிட்டே இருக்கிறான்ல, சந்தோஷமா வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா ஹோம் தேட்டரில் பாட்டை சத்தமாக போட்டுட்டு குதிச்சு குத்தலாட்டம் போட்டுக்கிட்டு சாயங்காலம் ஆயிட்டா பார்க்கு போயிட்டு சந்தோஷமா இருக்கான்ல, அந்த சந்தோஷத்துக்கு ஒரு முடிவு இருக்கிறது. இன்னைக்கு என்னடா என் வாழ்க்கை எப்படி இருக்கு, கண்ணீரா இருக்கு, கவலையா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்க உங்களுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இதுதான் தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கும் தேவனை அறியாத பிள்ளைகளுக்கும் ஒரு வித்தியாசம். உங்க கண்ணீரை துடைக்க ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனா அவங்க கண்ணீரை துடைக்க அவர் இல்லை. ஏன்னா அவங்க அவரை நம்பலை. அல்லேலூயா. நீங்க யாரை நம்பி இருக்கிறீங்க? கர்த்தரை நம்பி இருக்கிறீங்க. நீங்க யாருக்காக இந்த பாடுகளை சகிச்சிட்டு இருக்கிறீங்க? கர்த்தருக்காக சகிச்சிட்டு இருக்கீங்க. உண்மை உள்ளவனாக இருக்கிறதுனால பாடுகள், வேதத்தை நேசிக்கிறதுனால உபத்திரவங்கள், கர்த்தருக்காக வைராக்கியமாக இருக்கிறதுனால இந்த பாடுகள். ஆனால் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டாரு. தக்க பலனை கொடுத்து உன் தலையை உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு?
மாத்திரை போட்டுட்டு ஜீனி சாப்பிடணுமா, ஜீனி சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணுமா? ஆலிஸ் லேப்பில் தானே வேலை செய்கிற. ரத்தத்தை எடுத்துகிட்டு டேப்பை ஓட்டுவீங்களா, டேப்பை ஒட்டிட்டு ரத்தத்தை எடுப்பீங்களா? அப்போ எது நல்லது? மெடிக்கலில் இருக்க நீங்கள் இருக்கீங்க, ஒருத்தர் நம்ம மாத்திரை கேட்க வராங்க, நீங்கள் முதல்ல தண்ணியை குடிச்சிட்றா, அப்புறமேட்டி தண்ணி குடிக்க வேண்டாம், முதலே குடிச்சிரு, ரெண்டாவது மாத்திரையை போடுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ ஆண்டவர் நமக்கு கரெக்டாக தான் பண்ணுறாரு. என்ன கரெக்டாக பண்ணுறாரு? நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுறாரு.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.